என்ன வேலை எந்த கம்பெனி போதும் என் கம்பெனி நீங்க ஜிஜி பாய் கம்பெனில வேலை செஞ்சீங்களோ பாஜி பாய் கம்பெனில வேலை செஞ்சீங்களோ எனக்கு அவசியம் இல்ல யூஆர் டு நம்பர் ரெகுலேஷன் டைமிங் இஸ் வெரி மினிட் லேட் சஸ்பெண்ட் ஒன் வீக்

இதுக்கு முன்னாடி நீங்க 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 என்ன என்ன வேலை வேலை செஞ்சீங்க எப்படி எப்படி இருந்தீங்கன்னு சொன்னீங்க இனிமே செய்யணும் இருக்கணும்னு நான் சொல்றேன் இந்த கம்பெனில சீஃப் மெக்கானிக் உங்க சம்பளம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க கார் எல்லாம் கொடுக்க மாட்டோம் முடிஞ்ச சைக்கிள வாங்க எல்லாம் நடந்து போங்க மத்தியான சாப்பாட்டுக்கு கேண்டீன்ல டோக்கன் தருவாங்க நீங்க கியூல நின்னு சாப்பிட்டுக்கணும் உங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்க சேலரி பி எஃப் டிஏ அலவன்ஸ் எல்லா டீடைல்ஸும் இதுல இருக்கு என்னங்க ஒன் மினிட் மேனேஜர் கமன் பிளேஸ் Thank

உள்ள சம்பளத்தையாழு தர மாட்டேங்கிறானுக்குரிய எத்தனை பேர் வேலை செய்யறாங்க ஐயாயிரம் பேர் வேலை செய்ய கண்டா இந்த ஒர்க் ஷாப் என்ன உங்கம்மாவா ஏ பயப்ப